அவர்கள் உரைத்த பிரகாரமே ஒரு வெண்திரையை வளர்த்தி திரை மறைவிலே இருந்து இருவருமாக பேசிக்கொள்ள வேண்டும்.
ஆமா. நல்லதுங்க. நடக்கட்டும் விடு. ஆ ஆமா,
ஏன்னா இவ்வளவு நாள் ஆகி போச்சு, முகத்தை பாக்குறதுக்கு சங்கூஜமா இருக்குதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும், அப்படியே வெண்திரை வளர்த்து.
ஆ
பொன்னுருகி பொன்னுருகி பொன்னுருகி.
சொல்லுமா
அந்த ஆம்பளை கிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லு.
மந்திரா, எங்க அம்மாவுக்கு காது கேக்குதான்,
ஓ, அவங்க சொல்ல மாட்டாங்க நேரம்.
பேச மாட்டாங்க எங்க அம்மா.
ஐயா ஆ
என்னன்னா எங்க அம்மா
பெண்ணே பொன்னுருகி
பேச மாட்டேன்னு சொல்லுடி.
சரிதான்.
பேச மாட்டாங்க ராணி அம்மா.
சரி சரி சரி.
பேச மாட்டாங்க.
ஆமா.
சரி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்.
ஏங்க?
ஏன்னா போய் சொல்லிட்டு தான் போகணும்னுட்டு.
ஆ ஆமா,
சரி, பொன்னுருகி வந்தாச்சு. பொன்னூர் இடத்துல நம்ம அழைத்த காரணத்தை சொல்லிவிட்டு நம்ம வேலைக்கு போகலாம்.
அதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பா. அதே தாங்க சொல்லுங்க.
அழைத்த காரணம், பெண்ணே உன்னை அழைத்த. ஆமா, நான் வண்ண மாதிரியே சொல்வேன். அடி பொன்னுருகி பெண்ணே பொன்னுருகி. இவ்வளவு நாட்களாக இருவரும் நாம் தனிமையே தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்தோம்.
ஆமா
அந்த இறைவன் பிரகாரம் நாம் என்னதான் சேர்ந்து வாழ்ந்தாலும் இன்னவருக்கு இவர்தான் என்று இறைவன் நியமித்தது.
ஆமாங்க, உண்மைதான் ராஜா.
அந்த விதியின் பிரகாரமே இருவரும் நாம் சேர்ந்து வாழ வேண்டும் என்று விதியின் பிரகாரம் அந்த இறைவன் நம்மளை சேர்த்து வைத்தாலும் சேர்த்து வைத்த அந்த இறைவனுடைய விதி பிரகாரமே நாம் இருவரும் பிரிந்து வாழ வேண்டும் என்று விதியானது வந்து போச்சு.
ஆமா. ஓஹோ. ஆ ஆமா ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இவ்வளவு நாட்கள் பிரிந்து வாழ்ந்தாலும் இன்றைய தினம் உன்னை காண வேண்டும் என்று அழைத்தேனே.
ஓஹோ. ஆ ஆமா
உன்னை அழைத்ததன் காரணம் என்ன?
சொல்லுங்க.
அடி பெண்ணே உன்னை அழைத்த அடி வண்ணவாரிய சொல்வே. அடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி. நான் தான் கணவராக வர வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தவள் நீ ஆச்சு.
ஆமா.
இப்படி என்னை தான் மாலை சூட என்று விருப்பப்பட்டு மாலை சூடிய நீ என்னை பிரிந்து வாழ்வதற்கு என்ன காரணம்?
ஓஹோ, அதை சொல்லுங்க.
நீ எதனால் என்னை விட்டு பிரிந்தா?
காரணம்?
என்னுடைய குணம் பிடிக்கவில்லை என்றா?
ஆ ஆஹா காரணம்
ஏன் எதனாலே? அடி சின்ன குலத்தோன் என்று அடி என்னை பிரிந்தாயோ நீ? அடி பெண்ணரசே பொன்னுருகி
ஓடி அண்ணன் ஓடி.
அன்று ராஜா சபையிலே அனைவரும் சூழ்ந்திருக்கிறார்கள்.
ஆமா,
உனக்கு இச்சா சுயவர வேள்வியான நடந்து கொண்டிருக்கிறது.
உண்மைதான்.
உன்னுடைய கரத்திலே மாலையை கொடுத்து அவனை 56 தேச ராஜாக்களும் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள்.
ஓஹோ, ஆமா,
இதிலே உன் கண்ணுக்கு பிடித்த கணவரை நீ தேர்ந்தெடுத்துக் கொள் அப்படி என்று உன்னுடைய தந்தை என்னுடைய விருப்பத்திற்கிணங்க நீ மாலையை கரத்திலே ஏந்தி கொண்டு நீ அந்த வாசவையிலே சுற்றி வந்தவள்.
என்னங்க? ஆமா, ஓஹோ,
அத்தனை ராஜாக்கள் இருக்க முடியாத இடத்திலே நான் தான் உனக்கு கணவராக வர வேண்டும் என்று என்னை தேர்ந்தெடுத்தவள் நீதானே.
ஆ, ஆமாங்க, கண்டிப்பாக.
அப்படி என்னை கணவராக அடைய வேண்டும் அப்படி என்று என்னை தேர்ந்தெடுத்து விட்டு என்னையே கரம்பிடிக்க வேண்டும் என்று என்னுடனே வந்து நான் திருமணம் செய்து நான் இதுவரை தாய் தந்தை இல்லை அனாதையாக இருந்தேனே.
ஆ, என்று ஆஹா, ஆமா, ஆ, ஆமாங்க,
நமக்கு இதற்கு பிறகாவது நமக்கென்று ஒரு துணையானது கிடைத்தது.
உண்மைதான்.
மனைவி என்ற பந்தமானது வந்து விட்டது.
ஓஹோ,
மனைவிதான் இனிமேல் நமக்கு தாயாக இருப்பார், நமக்கு தந்தையாக இருப்பார்.
ஆமா, அப்படின்னு.
நமக்கென்று ஒரு உறவானது வந்து விட்டது என்று நான் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தேன்.
ஆமாங்க,
அந்த சந்தோஷத்தை எல்லாம் பாழாக்கி விட்டு நான் ஒரு தேர்ப்பாகன் மைந்தன் என்று, நான் இழிவான குலத்தோன் என்று எண்ணிதானே நீ சென்றாய்.
ஆஹா, ஆமா, என்றும். ஆ,
நான் இழிவான குலத்தோன் என்று என்னை பிரிந்ததற்கு காரணம் யாது?
ஆஹா, யாருங்க?
நீ என் மேல் கொண்ட அன்பா?
இல்லை.
என் மேல் அன்பானது இருந்திருந்தால் என்னை பிரிந்திருக்க மாட்டாய் அல்லவா?
ஆஹா,
நீ யாரை பெரிதாக நினைத்தாய்?
யாரு?
அடி அன்னை பிதாவின் அன்பு அடி கொண்டு இருந்தாயோடு அடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி.
அண்ணா கொண்டு இருந்தாய் ஓடி
இப்படிப்பட்ட ஒரு இழிவான குலத்தோனை நாம் மனமாலை சூடி விட்டோமே.
ஆமா,
இந்த இழிவான குலத்தோன் தான் மருமகன் என்ற செய்தி நம் தாய் தந்தையருக்கு இழிவான செயலாச்சு.
ஓஹோ,
நம் தந்தையரை அனைவரும் இழிவாக பேசுவார்களே, நம் தாய்க்கும் பலியாச்சு.
ஆமாங்க, ஆ,
நம் தந்தை தாய் தான் முக்கியம் அப்படி என்று நீ அவரைத்தான் நினைத்தாயே தவிர நாம் இப்படிப்பட்ட ஒரு பாவியை மலைமாலை சூடி இந்த பாவியை ஏமாற்றி நாம் செல்லலாமா அப்படி என்று ஒரே ஒரு நொடி என்னை பற்றி நீ யோசித்திருந்தாயானா நீ இப்படிப்பட்ட செயலை செய்திருப்பாயா?
ஆமா, ஓஹோ, ஆ, ஆஹா, இல்லைங்க இல்லைங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
உன்னுடைய தாய் தந்தையை தான் முக்கியம் என்று நீ சென்றவள் அல்லவா?
ஆமா, ஆஹா,
அதனால் தான் நாம் இவ்வளவு நாட்கள் திருமண பந்தம் என்று இருந்தும் நாம் பிரிந்துதான் வாழ வேண்டும் என்ற விதி நம்மளை பிரித்து வைத்தது.
ஆ, ஆமா, இல்லைங்க, ஆமா,
இன்னவர் தலையில இதுதான் எழுதி இருக்குமோ அந்த எழுத்து பிரகாரம் தான் நடக்கும்.
ஆ,
இதை பேசி பிரயோஜனம் இல்லை.
இல்லை,
இது யார் விதித்த விதி?
ஆஹா.
அடி முன்னே கரணமைத்த அந்த முறைமை பிசங்கி.
அடி பெண்ணராஜே பெண்ணே பொண்ணுருகி, ஒரு பிள்ளையானது பூமியில பிறக்கும் பொழுது அவர் தலையில இதுதான் விதி என்று எழுத்து எழுதி விடுவானா அந்த பிரம்மதேவன்.
ஆமா, அது உண்மைங்க.
அந்த அயன் என்று சொல்ல முடியாத அந்த பிரம்மதேவனுடைய எழுத்து, அவன் யாருக்கு இவர்தான் இவருக்கு கணவராக இருக்க வேண்டும், இவர்கள் தான் சேர்ந்து வாழ வேண்டும், இவருடைய வாழ்க்கை இத்தனை நாள் தான் இவருடைய வாழ்க்கை அப்படி என்று ஒரு உயிரை உருவாக்கும் போது அந்த பிரம்மதேவன் அவருடைய தலையில எழுதி வைக்கிறானே எழுத்து, அந்த முன்னே அயனம் வைத்த அது முறைமை பிசகிடுமோ?
ஆஹா, ஆமா, வேண்டும். ஆமா, ஆஹா, ஆமாங்க.
அடி பெண்ணராஜா பெண்ணே பொண்ணுருகி, அந்த அயனம் வைத்த எழுத்தின் பிரகாரம் நம் வாழ்க்கை இப்படித்தான் பாழாக போக வேண்டும் என்று விதி.
ஆமா, விதி.
அந்த விதியை பேசி பிரயோஜனம் கிடையாது, போனதை பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது.
ஆமாங்க. ஆஹா,
இப்படி நம்ம வீணா போன வாழ்க்கை, பாழான வாழ்க்கை இப்ப பேசுவதால என்ன திரும்பி வரவா போகுது?
ஆமா, ஒண்ணும் கிடையாதுங்க. ஆஹா,
வரப்போவது கிடையாது. நான் உன்னை ஏன் அழைத்தேன்?
காரணம்
இங்கு நான் எங்கே செல்லுகிறேன்?
அது சொல்லுங்க.
எதற்காக உன்னை அழைத்தேன்?
ஆமா,
இன்னைக்கு நான் எங்க போறேன் தெரியுமா?
எங்க
அதிகாலை நான் உதயா முன்னே நான் அமருக்கு போக வேண்டி. அடி பெண்ணராஜா பெண்ணே பொன்னுருகி,
அமருக்கு
அருணன் என்று சொல்லும்படியானவள் சூரியனுக்கு ரதம் சாரதி.
ஆமா, ஆஹா,
அந்த சூரியனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய அருணன் எழுந்து ரதத்தை தயார் செய்து அந்த ரதத்திலே அமர்ந்து சூரியன் புறப்பட்டு வெளி வருவார்.
ஆமா, செய்தி. ஆஹா,
அந்த அருணனை எழுந்து ரதத்தை தயார் செய்வதற்கு முன்பாக அந்த காலத்துக்கிட்டது நான் யுத்த காலத்திற்கு செல்ல வேண்டும் குருச்சேத்திரத்திற்கு.
ஆமா, ஆஹா, உண்மைதான்
அந்த குருச்சேத்திரத்திற்கு யுத்த காலத்திற்கு சென்று நான் மரணம் அடைவேனோ, திரும்பி வருவேனோ தெரியாது.
என்று.
அடி பெண்ணராஜா பெண்ணே பொன்னுருகி,
ஆமா,
இருக்கும்படியான குருச்சேத்திரம் யுத்தகலமானது 18 நாள் சண்டையானது நடந்து கொண்டு வருகிறது.
ஆமா,
எத்தனையோ உயிர் மாண்டு மடிந்திருக்கும்படியான அந்த குருச்சேத்திர யுத்த களத்திலே இன்று 17வது நாள் யுத்தம்.
உண்மைதாங்க.
நான் யுத்தத்திற்கு செல்லுகிறேன்.
என்றால்
எதிரியாக இருக்கும்படியான பாண்டவர் மீது யுத்தத்திற்கு நான் செல்லுகிறேன்.
ஆமா, ஆஹா,
அங்கே யுத்த களத்திலே நான் இப்படி வீரத்தோடு செல்ல முடியாத ஆளு, அங்கே யுத்தத்திலே எனக்கு வெற்றி கிடைக்குமோ இல்ல தோல்விதான் கிடைத்து நான் மரணம் அடைவேனோ இல்லை திரும்பி வருவேனோ தெரியாது.
ஆ, அது யாரு தெரியும்? சொல்ல ஆஹா தெரியாது.
இப்படிப்பட்ட நிலைமையிலே உன்னை அழைத்திருக்கிறேனே, நான் எதற்காக அழைத்தேன்?
ஓஹோ, காரணம்
அடி சிரமற்றி விழுந்த பின் என் அருகில் வருவாயோ தெரியாது.
தெரியாது.
அடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி, இத்தனை நாட்களாக நீ ஒரு புறமாகவும் நான் ஒரு புறமாகவும் நாம தனித்தனியா பிரிந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா, மெய்தாங்க. ஆமா,
ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தது கிடையாது.
இல்லை.
இப்ப கடைசியா நான் உன்னை அழைத்து பார்க்கலாம்னு சொல்லும் போது கூட நீ என்ன சொல்லுகிறாய்?
ஆமா, எப்படிங்க?
ஒரு வெண்திரையை வளைத்து நீங்கள் ஒரு புறமாகவும் நான் ஒரு புறமாகவும் நின்றுதான் பேச வேண்டும்.
ஆமா,
உங்கள் முகத்தை பார்ப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்று தெரிவிக்கிறாயே.
ஓஹோ,
நான் உயிரோடு இருக்கும் போதே எனக்கு இந்த நிலைமை.
அதை சொல்லுங்க.
நான் குருட்சேத்திரம் சென்று நான் செத்து மடிந்த பிறகு எதிரினுடைய பானம் பற்றி என்னுடைய சிரமானது துண்டாக அருந்து கீழே விழுந்த பிறகு உயிரோடு இருக்கும் பொழுது என் முகத்தை காண விரும்பாத நீ அடி நான் சிரமற்று விழுந்த பின் என் அருகில் வருவாயோ தெரியாது.
ஆ, ஆமா, பிறகு ஆ, ஓஹோ,
அடி பெண்ணராஜா பெண்ணே பொன்னுருகி, அடி வருவாயோ
வருவாயோ
என்னுடைய சிரமானது அருந்து கீழே விழுந்த பிறகு மன்னவர் இறந்து விட்டாரு அப்படி என்று செய்தி கேள்விப்பட்டு நீ ஓட்டோட்டமாக ஓடி வந்து, மன்னா உங்களோடு வாழத்தான் கொடுத்து வைக்கவில்லை, என்னை விட்டு விட்டு இப்படி சென்று விட்டீர்களே அப்படி என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்து நான் செத்த பிறகு என்னுடைய சடலத்தின் மீதாவது விழுந்து அழுவியா அழமாட்டையா என்று யாருக்கு தெரியும்?
ஆமா, ஆ, ஓடி வந்து, ஆஹா, ஆமாங்க, மெய்தான். யாருக்கு தெரியும்? தெரியாதுங்க.
அப்படியே நீ மனமிறங்கி அழுதாலும் அதை பார்க்க நான் உயிரோடு இருக்க போறேனா?
ஆ, இல்ல இல்ல இல்ல,
அது எனக்கு தெரியவா போகிறது?
தெரியாது.
அதனாலே நான் என்ன சொல்லுகிறேன், நீ வரவும் வேண்டாம் அழவும் வேண்டாம்.
ஆமா, வேண்டாம். ஓஹோ,
நான் குருட்சேத்திர யுத்த காலத்திற்கு போறேனே, அந்த யுத்தத்திற்கு போவதற்கு முன்பாக நீ இந்த வெண்திரை வளர்த்திருக்கிறாய் அல்லவா, நீ திரையின் மறைவிலே இரு.
ஆ, ஆமா, ஓஹோ, இரு.
நீ எப்பவும் இருக்கிற மாதிரி என்னை விட்டு பிரிந்தே இரு.
ஆமா,
நான் திரையின் முன்பாக இருக்கிறேனே, இந்த திரைக்குள்ளே இருந்து அடி திரையின் மறைவிலே அடி தருவாய் விட எனக்கு.
ஆஹா, இருந்து
அடி பெண்ணரச பெண்ணே பொன்னுருகி, இந்த திரையை எடுக்க வேண்டாம்.
ஆமா.
ஒரு கணவனானவன் மணமக்களாக இருக்கும்போது இருவருக்கும் மன பந்தலிலே கை தாம்பலம் இட மாற்றிக் கொள்வார்கள்.
ஆ ஆமாடா. ஆமா.
அந்த தாம்பலத்தை கணவன் இருக்க முடியாத பகலத்திற்கு செல்ல முடியாத நேரத்திலே அந்த தாம்பலத்தை நான் பெற்றுக் கொண்டு சென்றா நான் போறவன் திரும்பி வருவேனோ வர மாட்டேனோ தெரியாதல்லவா?
ஓஹோ. நேரத்திலே. ஆமா. சொல்ல முடியாதுங்க.
அதனாலே அந்த தாம்பலத்தோடு சென்றா நான் இறந்து போனாலும் அந்த சொர்க்கத்திலாவது எனக்கு இடம் கிடைக்கும்.
ஆமா. கண்டிப்பாங்க.
அப்படி என்ற மனைவிடத்திலே பந்தத்தோடு வந்தோம் என்ற பந்தமானது நீடிக்கும்.
ஆமா.
அப்படி என்ற எண்ணத்திலேதான் உன்னை அழைத்து உன்னிடத்திலே நான் குருச்சேத்திரம் சென்று வருகிறேன்.
ஓ.
பெண்ணே, நீ எனக்கு விடை தருவாய் அப்படி என்று நான் மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன்.
ஆ. ஆமா.
நீ திரையின் மறைவிலே நின்று, அடி திரையின் மறைவிலே அடி தருவாய் விடை எனக்கு. அடி பெண்ணராஜா பெண்ணே பொன்னுருகி பொன்னுருகி இந்த திரையின் மறைவிலே இருந்து நீ எனக்கு விடை தந்தால் போதும்.
ஆமா.
இன்று எத்தனாவது நாள் யுத்தம்?
ம்.
17ஆம் நாள் யுத்தம். 17ஆம் நாள் யுத்தம். நான் பார்த்திபன் கணைதைக்க கதிரவன் உதயா முன்னே நான் கடுமையாய் போக வேண்டி இந்த விதி பயன் தன்னை காண அடி வேண்டாரும் அறிய மாட்டார். மதிமுகமுடைய பெண்ணே மகிழ்ச்சியாய் விடையை தாராய். சூரியன் உதைப்பதற்கு முன்பாக நான் யுத்தத்திற்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
என்னுடைய விதி என்னவோ, என்னுடைய தலையில் என்ன எழுதியிருக்கிறதோ அந்த எழுத்தின் பிரகாரம் என் தலை எழுத்தின் பிரகாரம் நடக்கட்டும்.
சரிதாங்க. ஆஹா. ஆமா.
நீ எனக்கு அந்த தாம்பூலத்தை மட்டும் கொடு, நான் பெற்றுக் கொண்டு போறேன்.
ஆ. குடுமா.
சுந்தரா, சும்மா கை நீட்டி கேட்டு கொடுத்தனுப்பா.
அம்மா.